Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் சாயப்பா அவசரமாக வந்துள்ளேன். இதை உன் கண்ணில் பட்ட நேரம் இரவுக்குள் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்துள்ளேன். என்னை அவமானப்படுத்தி என் வாக்கை கேட்காதே என்று உன் உள்ளமும் எண்ணமும் சொல்லும். அதையும் தாண்டி கேட்டால் இன்று உன் வாழ்க்கையிலிருந்து வரும் ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் நீ பிரச்சனையில் சிக்கி தவிப்பதை என்னால் பார்க்க முடியாது. இங்கிருந்து நான் சொல்லத்தான் வேண்டும். அடிபட்டு திருந்தும் பட்டியலில் உன் பெயர் வந்த காரணம் இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். பல முறை உன்னிடம் நான் சொன்னேன், ஆனால் நீ கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விட்டாய். இன்று நீ அடிபட்டு தெரிந்த வேண்டும் பட்டியலில் உன் பெயர் வந்துவிட்டது. இதை பார்த்தவுடன் கலக்கம் அடைந்து விட்டேன். ஓடோடி வந்தேன் உன்னை பார்க்க. எதனால் இப்படி செய்தாய் என்று கேட்டு உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உன் அப்பா வந்துள்ளேன். அவமதித்து விட்டு பாதியில் சென்று விடாதே, முழுமையாக கேள். கேட்காமல் செய்த ஒரு காரியத்தால் இன்று நீ அதனால் மிகவும் வேதனைப்படும் நேரம் அருகில் வந்துவிட்டது. அதனால் உனக்கு பலத்த காயங்களும் உனக்கு ஏற்பட போகிறது. இது நீயாக தேடிக்கொண்ட ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் தான் அடிபட்டு போகப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை கேட்கும் இது எனக்கான வாக்கு இல்லை என்று தள்ளிவிட்டு அந்த காரியத்தை மேலும் நீ கையெடுப்பதால் இன்று அதனால் நீ பாதிப்பு அடையும் நேரம் அருகில் வந்துவிட்டது. உன் சாயப்பா சொல்லும் வாக்கு எப்பொழுது பலிக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு போய்விட்டதா? எதனால் அதை கேட்காமல் நீ இந்த காரியத்தை இறங்கினாய் என்று உன்னால் சொல்ல முடியுமா? இங்கே இப்பொழுது என் வாக்கை கேட்காமல் சென்று நடக்கும் போகும் நடக்கப் போகும் விபரீதத்தை வாங்கிக் கொள்வாயோ என்று பதற்றம் அடைந்து விட்டேன். ஆனால் உன் நல்ல காலம் என்னுடைய வாக்கை கேட்க வந்துவிட்டாய். நான் சரி செய்து விட்டேன். ஆனால் நீ திரும்பினால் மட்டும்தான் நான் சரி செய்வேன். நான் வேண்டாம் என்று சொல்லும் காரியத்தில் இறங்கி பழிகளை தலைக்குள் போட்டுக்கொண்டு விபரீதங்களை இனிமேலும் அனுபவித்தால் நான் அதை தடுக்க வரமாட்டேன் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இன்று இரவு நீ எத்தனை வேதனைப்படும்படியான காரியம் நடக்க காத்திருக்கிறது தெரியுமா?
உன்னால் தாங்க முடியாத அளவு அது வலிகளை கொடுப்பதாக இருக்கிறது. அதை நீ மட்டும் பெற்றுக்கொண்டாய் என்றால் உன்னால் வாழ்க்கையில் இருந்து மீள முடியாத ஒரு அடி உனக்கு கிடைக்கப் போகிறது. அதை தடுக்கத்தான் என்று உன் அப்பா வந்துள்ளேன். நடப்பவை நடந்தவையாக இருக்கட்டும், இனிமேல் நடக்கப் போவது நல்லதாக நடக்கட்டும் என்று உன் அப்பா கூறிக்கொண்டு உன்னை இந்த பழிப்பாகத்தில் இருந்து ஆபத்திலிருந்து விலக்கி காத்து கொண்டிருக்கிறேன். இனி ஒவ்வொரு நிமிடமும் என் வாக்கை கேட்டு உன் சாய்பாபாவின் அனுமதியோடு ஒரு காரியத்தை செய். அதுதான் உனக்கு நல்லதாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டே எந்த ஒரு தீங்கும் உனக்கு வந்துவிடக்கூடாது. அதை நானும் வேடிக்கை பார்க்க கூடாது என்று நினைக்கிறேன். நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.